அரசே, தமிழக அரசே, சாதி படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதி படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மென்பொறியாளர் படு கவின் படுகொலைக்கு தூண்டுதல் பின்னால் இருக்கும் சமூக விரோதிகளை கைது செய், கைது செய். மென்பொறியாளர் கவின் கவின் படுகொலைக்கு ஹலோ ஹலோ வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, காவல்துறைக்கு வெட்கக்கேடு, தமிழக காவல்துறைக்கு வெட்கக்கேடு. காவல்துறை அதிகாரி வீட்டில் கொலையாளி, கொலையாளி உருவாவதா, உருவாவதா? கன்னியாகுமரி காவல்துறைக்கு வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தொடருதே, தொடருதே சாதி வெறி படுகொலை தொடருதே, தொடருதே. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. பட்டியல் சமூகத்திற்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. பட்டியல் சமூக பாதுகாப்பில்லை. சமூக நீதி ஆட்சி என்று சொல்லி அளித்த மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. சமூக நீதி ஆட்சி என்று சொல்லி வாக்களித்த மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. சமுதாய இந்த அவலத்திற்கு கடுமையான சட்டம் கொண்டு சமூக உடல் அடக்கிடு. சமுதாய இந்த அவலத்திற்கு கடுமையான சட்டம் கொண்டு தமிழக அரசே சமூக விரோதி அடக்கிடு. தமிழ்நாடு தொழில்துறையில் முதலிடம், தமிழ்நாடு தொழில்துறையில் முதலிடம். சாதி வெறியில் எவ்விடம், சாதி வெறியில் எவ்விடம்? பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல். சாதி வெறி படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. சாதி வெறி படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
அவங்க நின்று பேசிட்டு இருக்கிறாங்க ஐயா. ஐயா, நீங்க என்னை தொந்தரவு பண்ணாதீங்க,
இதைத்தான் சொல்கிறோம், பகுஜன் நாங்கள் சொல்கிறோம்.
என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க. பார்த்துக்கிட்டு தாங்க ஐயா இருக்கேன், எனக்கும் தெரியுங்க ஐயா.
அடுத்ததாக
ஐயா, நடு ரோட்ல நிக்க கூடாது. நடு ரோட்ல நீங்க ஒதுங்கி தான், நான் ஒதுங்கி தான் இருக்கிற பஸ்ஸுக்கு இடம் இருக்குது. ஐயா, இவர் என்னன்னு கேளுங்க.
படுகொலை என்று ஏதோ அவர்களிடமிருந்து ஆதாயம் பெறுவதற்காக, காசு பணம் பெறுவதற்காக, சலுகைகள் பெறுவதற்காக இந்த கொலைகள் நடந்ததாக இவைகள் சித்தரிக்கப்பட்டு நம்முடைய இனத்தை மேலும் மேலும் கீழே கொண்டு செல்வதற்கான முயற்சியை திட்டமிட்டு திராவிட மாடல் அரசு செய்கிறதோ என்கின்ற சந்தேகம் நமக்கு ஏற்படுகின்றது. இந்த படுகொலைக்கெல்லாம் ஒரு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று நீண்ட நெடிய காலமாக நாம் போராடி வருகின்றோம். இது அகில இந்திய லெவல் நடைபெற வேண்டும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் மாயாதேவி அவர்கள் அங்கே போராடுகிறார்கள். தமிழ்நாட்டிலும் இது மாதிரியான ஒரு சட்டம் வர வேண்டும். இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தான் அதிக ஆணவ படுகொலைகள் நடைபெறுகின்றது. இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தான் அதிகமாக வன்கொடுமை சட்ட வழக்குகள் பதிவாகின்றது. இந்தியாவிலே அதிகமான அளவிலே எஸ்சி எஸ்டி வழக்குகள் தமிழ்நாட்டிலே தான் பதிவாகின்றது. இப்படி திட்டமிட்டு நமக்கு எதிராக எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்த்து விட்டு இவைகளை மூடி மறைக்கின்ற வகையில் இவையெல்லாம் ஆதாய கொலைகள் என்று வழக்குகளை பதிவு செய்வது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. நாங்கள் எல்லாம் உங்களுக்கு சம்பந்தி என்று ஒரு காலத்திலே கருணாநிதி சொன்னார். நான் ஓ பி ராமன் ஓ பி ராமனுக்கு சம்பந்தி, உங்களுக்கெல்லாம் நான் சம்பந்தி என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த கருணாநிதியுடைய மகன் ஆட்சியிலே தான் தமிழ்நாட்டிலே ஏராளமான சாதி ஆணவ படுகொலையில் இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடத்திலே இருக்கின்றது. ஏறத்தாழ ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் டாஸ்மாக்கிலே வருமானம் வருகிறது என்று தமிழ்நாடு அரசு புள்ளி விவரம் சொல்லுகின்றது. இது பனிரெண்டு மணிக்கு தொடங்கி பத்து மணிக்கு கடைகள் மூடும் வரை. இது இல்லாமல் மூணாயிரம் கடைகள் எந்த விதமான உரிமம் இல்லாமல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கொலைகளுக்கும் சாலை விபத்துகளுக்கும் அடிப்படை காரணம் போதைதான் என்று தெளிவாக சொல்லுகிறோம். நாம் மட்டுமல்ல, தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு புள்ளியியல் துறை உள்ளிட்ட எல்லா அமைப்புகளும் போதையில் தான் இத்தனை தமிழ்நாட்டின் சாலை விபத்திலும் சாதி ஆணவ படுகொலையிலும் முதன்மை வகிப்பது போதை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இத்தனையும் கேட்டுக்கொண்டு இந்த போதை ஒழிப்புக்கு அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழ்நாட்டில் எல்லா விதமான போதைப் பொருட்களும் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், மகளிர் கல்லூரியிலே போய் போதை விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு கேவலமான செயல். போதை ஒழிப்பு பொருள்கள் தயாரிப்பவனை கைது செய்ய வேண்டும், அதை விற்பவனை கைது செய்ய வேண்டும், உற்பத்தியாளரை கைது செய்ய வேண்டும். இவைகளையெல்லாம் விடுத்துவிட்டு எல்லா போதைப் பொருள்களையும் நடமாட விட்டு மகளிர் கல்லூரியிலே போய் போதை விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்துகின்ற இப்படிப்பட்ட ஒரு இழிவான ஒரு திராவிட மாடல் அரசை நாம் பார்த்து கேட்கிறோம். இனியாவது சற்று திருந்திக் கொள்ளுங்கள். இன்னும் எட்டு மாதம் இருக்கின்றது. ஆட்சி வேக வேகமாக செயல்படுவது போல் ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்குகிறீர்கள். மாவட்ட முதலமைச்சர் சொல்லுகிறார் நேற்று, முதலில் நான் கேட்பது எத்தனை பேருக்கு பட்டா கொடுத்தீர்கள் என்று. இந்த நான்காண்டு காலத்திலேயே எத்தனை பேருக்கு நீங்கள் பட்டா கொடுத்தீர்கள்? எல்லோரையும் பட்டா பட்டா என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர உள்ளபடியே பட்டியலின மக்கள், வீடில்லாத மக்கள், வாடகை வீட்டிலே வசிக்கின்ற பெருமக்கள் நான்காண்டு காலத்தில் ஒருவருக்கு கூட பட்டா வழங்கப்படவில்லை என்கின்ற செய்தி ஏன் உங்களுக்கு வரவில்லை? இந்த வகையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நாடெங்கும் நடைபெறுகின்றது. மென்பொறியாளர் கவின் மாத்திரமல்ல, தொடர்ந்து ஆண்டுதோறும் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, நான்கு மாதத்திற்கு ஒரு முறை நாம் பத்திரிகையிலே பார்க்கிறோம், தொலைக்காட்சியிலே பார்க்கின்றோம். நம் கண்களிலே தண்ணீர் கண்ணீர் வருகிறது. கண்ணீர் வரவில்லை, செங்குருதி வருகின்ற அளவிற்கு நம்முடைய மக்கள் ஓட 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 விரட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். நமக்கு நீதி கிடைக்கின்றதா என்றால் நீதி இல்லை. அரசாங்கம் சொல்லுகிறது, சட்டமன்றத்திலே பேசுவார்கள், இனிமேல் இது மாதிரி சம்பவமே நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் விரைவிலே ஒரு முடிகட்ட வேண்டும். ஆதாய படுகொலை என்று பதிவு செய்கின்ற காவல்துறை இனிமேலாவது ஆணவ படுகொலை, சாதி ஆணவ படுகொலை என்று இந்த வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும். ஆதாய படுகொலை என்று போட்டுவிட்டால் அவர்கள் எளிதாக பிணையில் வந்துவிடலாம். நாம் வழக்கை தொடர்ந்து நடத்த முடியாது. அவர்கள் குறிப்பிட்ட ஒரு தொகையை கட்டிவிட்டு வெளியே வந்து விடுவார்கள். ஆக இப்படிப்பட்ட கொலைகளை ஆதாய கொலைகள் என்று மாற்றுவதை மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதல்வர், திராவிட மாடல் அரசு இனியாவது இன்றிலிருந்தாவது அந்த ஆதாய கொலைகள் என்பதை சாதி ஆணவ படுகொலை என்று பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் என்று பொள்ளாச்சியிலே இருக்கிறார். நம்முடைய மாவட்டம் திருப்பூரிலே இருக்கிறார் முதலமைச்சர். முதலமைச்சருக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பிலே நாங்கள் பணிவோடு விடுக்கின்ற வேண்டுகோள், ஆதாய படுகொலை என்று மாற்று வழக்கு பதிவாகிறது. உங்கள் கவனத்திற்கு வந்திருக்கிறதா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாது. இனிமேலாவது இது மாதிரி ஜாதி வெறி ஆணவ படுகொலைகளை ஆணவ படுகொலை என்று பதிவு செய்து அந்த சட்ட சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இந்த தேசத்திற்கான சட்டத்தை வகுத்துக் கொடுத்தவர் எங்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர்களுடைய வழியிலே அவர்களுடைய சட்டம்தான் இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கு நடைமுறையிலே இருந்து அமல்படுத்திக் கொண்டு வருகின்றோம். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் என்கின்ற எல்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பெற்றுத் தந்த உரிமை. அந்த வகையில் அண்ணல் அம்பேத்கர் வழியிலே நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறவும், இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து இனிமேலாவது தமிழக அரசு விழித்துக் கொண்டு அந்த ஆதாய படுகொலைகள் என்பதை மாற்றி சாதி ஆணவ படுகொலை என்று நீங்கள் பதிவு செய்து பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும். ஏதோ நீங்கள் கொடுக்கின்ற பணம் ஒரு தொகை கொடுத்து விட்டால் அதோடு இது முடிந்து விடாது. இது தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ சேரி பகுதியிலே ஒரு புறத்திலே மூலையிலே ஒதுக்கி வைத்திருக்கின்ற மக்கள் இவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்பது போன்ற போக்கை இனியாவது மாற்றிக்கொள்ளுங்கள். வாக்களிப்பதிலே பெரும்பான்மை வாக்குகளை தீர்மானிக்கின்ற இடத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை இந்த அரசியல் கட்சிகளுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம். ஆகவே இனியாவது சாதி ஆதாய படுகொலை என்பதை மாற்றி சாதி ஆணவ படுகொலை என்று சட்டமியற்ற முதலமைச்சருக்கு வேண்டுகோளை தெரிவித்து இந்த அளவிலே என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்க.
அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கம். நமது கோவை மேற்கு மண்டல சார்பாக இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நெல்லை கவின் அவர்களை போலீசார், சட்டம் தெரிந்த போலீசார், சட்டம் தெரிந்த வழக்கறிஞர் மற்றும் இது முதல்வருக்கும் கூட இந்த கொலையில காரு கண்டிப்பா இந்த நடந்துகிட்டு இருக்கிறார். இவரு நம்ம முதல்வர் என்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்தாரோ அதுல தொடர்ந்து கொலைகள் நடக்கிறதுக்கு காரணம் அவர் மூல காரணமா அவரை தான் நம்ம முதல் குற்றவாளியா சேர்த்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த போலீஸ் துறை கையில வச்சிருக்கிறது முதல்வர் தான். அவர் நினைச்சா ஒரு கொலையோட நிப்பாட்ட முடியும். இது பலாயிரம் கொலை. இந்த திராவிட மாடலுக்கு எதிராக யாரு பேசுறாங்களோ கண்காணிச்சு அவங்க குற்றங்களை எல்லாம் வெளிப்படையா சொல்றவங்களை எல்லாம் கண்காணிச்சு அவங்கள எல்லாத்தையுமே ஆணவ படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்று கோகுல்ராஜ் மற்றும் சங்கர் மற்றும் இந்த கவின் மற்றும் நமது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த திராவிட மாடலை மற்றும் இந்த எழுபத்தஞ்சு வருட காலமாக ஆட்சியை எப்படி செய்துள்ளார், இந்த மக்களுக்கு என்னென்ன துரோகங்கள் செய்துள்ளார் என்று அவர் வெளி உலகத்துக்கு எடுத்துரைத்ததால் அவரை கூலிப்படை வைத்து அது பின்னோக்கி பின்னால் வந்து படுகொலை செய்துள்ளார்கள். அதுக்கும் இன்று வரை சிபிஐ மாற்றக்கோரி இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கும் இன்னும் இந்த முதல்வர் செவிசாய்க்கவில்லை. தஞ்சாவூர் ஐஸ்வர்யா பட்டியலிட்டு கொண்டே வரலாம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிருஷ்ணகிரி ஜெகன் மார்ச் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படுகொலை, ஆணவ படுகொலை கண்டிக்கின்றோம். உசிலம்பட்டி விமலாதேவி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆணவ படுகொலை, சாதிய படுகொலை கண்டிக்கின்றோம். இளவரசன் தருமபுரி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை நாலு இன்றும் நிலையில் தான் உள்ளது. இதுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை கண்டிக்கிறோம். கண்ணகி முருகேசன் ஜூலை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணு இதுவும் ஆணவ படுகொலை. தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து வரும் இந்த தமிழகத்தில் ராமநாதபுரம் வைகேதி மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாலு இதுவும் நீதி இல்லை இந்த கொலைக்கும். கோகுல்ராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இது நமது பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக இந்த கொலை வழக்கை எடுத்ததனால் அவர்களுக்கு இரட்டு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறது. இன்னும் இதுக்கு அந்த இது பொய் வழக்கென்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உடுமலை சங்கர் மார்ச் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாறு இதுவும் நமது பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை எடுத்து நீதிமன்றம் வரை சென்று அந்த குற்றவாளிகளை தப்பிக்க வைத்தது இந்த திராவிட கட்சிகள் அரசு. நத்தீஸ் சுவாதி பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இவர்களும் ஆணவ சாதிய படுகொலை செய்துள்ளார். கனகராஜ் வர்ஷினி பிரியா இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இவர்களும் சாதிய ஆணவ படுகொலை செய்துள்ளார். எங்கும் இல்லை நம்ம தமிழ்நாட்டில் இந்த திராவிட ஆட்சியில். கன்னியாகுமரி சுரேஷ்குமார் ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இவர்களும் படுகொலை செய்துள்ளார், சாதிய படுகொலை. கிருஷ்ணகிரி சுபாஷ் பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவர்களையும் சாதிய ஆணவ படுகொலை செய்துள்ளார் இந்த திராவிட மாடல் ஆட்சியில்.
திசியன் விலை முத்தையா இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இதுவும் சாதிய ஆணவ படுகொலை. மாரிச்செல்வம் கார்த்திகா இரண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இதுவும் சாதிய ஆணவ ஆதிக்க படுகொலை இந்த திராவிட மாடல் ஆட்சியில். பள்ளிக்கரணை பிரவீன் இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதுவும் சாதிய ஆணவ படுகொலை, சாதி மறுப்பு திருமணம் செய்ததால். விருதுநகர் அழகேந்திரன் இருபத்தி நாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பட்டியலிட்டு கொண்டே போலாம். இன்னும் கண்ணுக்கு தெரியாத இந்த ஆணவ படுகொலை மூடி மறைக்கப்பட்டு பல ஆயிரம் உயிர்களை காவு வாங்கி கொண்டிருக்கும் இந்த திராவிட கட்சிகளை நாம் பகுஜன் சமாஜ் கட்சியை சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இதையெல்லாம் எப்படி செய்கிறார்கள் என்றால், பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் சொன்னது போல நாம் இந்த நாட்டை ஆள வேண்டும், நம்மளுக்கு அதிகாரம் வேணும். நம் அதிகாரத்தை கொண்டு போய் மாறி மாறி அவர்கள் கொடுக்கின்ற பிச்சை இருநூறு ரூபாய் சாராயம், அண்டா பிரியாணி, அந்த இத்தக்கோழி பிரியாணிக்கு ஆசைப்பட்டு இப்படி எல்லாம் நம்ம ஓட்டை கொண்டு போய் நம்ம கேவலமாக அந்த ஓட்டை வித்துடுறோம். அன்னைக்கு ஏரியாவில் போய் பேசினா நீங்க எவ்வளவு தருவீங்கன்னு கேட்கிற அளவுக்கு இந்த இந்த மனநிலையை கொண்டாந்துட்டாங்க இந்த ஆட்சியாளர்கள். தயவு செய்து ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் நாம் ஆகிய எல்லோரும் ஒன்றிணைந்து அரசியல் அதிகாரத்தை தான் நாம் மீட்டெடுக்க வேண்டும். அப்ப நம்ம கிட்ட ஓட்டு இருக்குது, பல லட்சம் பல கோடி ஓட்டு இருக்குது இந்தியா முழுவதும். நம்ம பெரிய சமூகம், சும்மா சாதாரண ஒரு இது இல்ல, இந்தியா முழுவதும் பெரிய ஒரு சமூகம். இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு இவங்க வந்து நம்ம ஆண்டுட்டு நம்மளை படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா நம்ம கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். தயவு செய்து இதுடன் இனிமேல் இது நிறுத்திக்கணும். கண்டிப்பா பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இங்கே அசோகருடைய இதுவும் புத்தருடைய இதுவும் இந்த நாட்டில் கண்டிப்பாக இந்த மனுமிருஷ்டி உடைய இந்த ஆட்சியை கண்டிப்பாக அளிப்போம் என்று நமது மேற்கு மண்டலம் ஈரோடு மாவட்டம் சார்பாக மேற்கு மண்டல அந்த கண்டன இதையை இதோடு முடித்துக் கொள்ளும் உரையை. ஜெய்பீம்.
குழந்தை கண்ணன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.